மச்சான், நேற்று ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்தேன்டா, செம்மையா இருந்துச்சு.
சொல்லு மச்சி.
நீயும் போய் பாருடா.
ஆ
சார், இங்கே புரோக்கர் தங்கம்னு ஒருத்தர்.
ஆமாம், அவனுக்கு என்ன இப்போ?
அவருக்கு ஒன்றும் இல்லை சார். அவர் எங்கே இருக்காருன்னு நான் கேட்க வந்தேன்.
அதோ பார், கண்ணில் கருப்பு கண்ணாடியும் கையில் சிகரெட்டும் வச்சுட்டு பைக்கு மேலே உக்காந்துறான் பார்.
ஆமாம், அவரா?
அவன் தான் தங்கம், போய் பாரு.
ரொம்ப thanks sir.
அவன் காட்டில் எப்பவும் மழை தான்டா. நம்மளும் தான் இருக்குமே.
ஆமாண்டா மச்சான், வாழ்றான்.
சார், உங்ககிட்ட
என்னையா என்ன என்ன வேணும்?
நீங்கள் தான் தங்கமா?
இல்லை தகரம். நான் தயா தங்கம். உனக்கு என்னையா வேணும் சொல்லியா?
உங்களை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார்.
அப்போதான் தங்கமே கிடைக்கும்.
ஆ
சரி சரி, உனக்கு என்கிட்ட என்ன ஆகணும்?
சார், நீங்கள் புரோக்கர்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு காரியம் ஆகணும்.
என்ன காரியம் ஆகணும்? வீடு வேணுமா இல்லை நிலம் வேணுமா? எவ்வளோ வாடகையில் வீடு வேணும்? இல்லை நிலம் வேணும்னா எவ்வளோ பட்ஜெட்டில் நிலம் வேணும்?
நிலம்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
வேற என்னையா வேணும்? டபுளிங்கம் வேணுமா? இல்லை இருடியம் வேணுமா? இல்லை மண்ணுளி பாம்பு வேணுமா? இல்லை கட்டை வேணுமா?
ஆ, கட்டையா?
ஆமாயா, செம்மர கட்டை.
செம்மர கட்டையா?
உனக்கு என்ன தேவையோ அதை தரேன். என்ன வேணும் சொல்லு.
சார், உங்ககிட்ட இவ்வளோ இருந்தால் நீங்களே பெரிய பணக்காரனாக இருப்பீங்களே சார். நான் சொல்கிறது கரெக்டு தானே சார்?
யோ, என்கிட்ட இருக்குன்னா என்கிட்டே இருக்கணுமா? வேற பார்ட்டி கிட்ட இருக்கு.
ஓ, எனக்கு வேற ஒன்றும் வேணாம், ஒரு கட்டை தான் வேணும்.
ஓ, செம்மரக்கட்டையா?
செம்மர கட்டை இல்லை சார், செவப்பாக ஒரு கட்டை.
வேற? யோ, புரியுற மாதிரி சொல்லியா?
எனக்கு நல்ல ஒரு நாட்டுக்கட்டை வேணும் சார்.
என்னது, என்னை பார்த்தா பொம்பளை பிறக்கிற மாதிரி தெரியுதா? இப்போ அடி வாங்க போற.
சாரி சார், இல்லைன்னா விட்டுருங்க சார். இப்படிலாம் அடிக்க வராதிங்க சார்.
யோ இருக்கியா? இங்க வா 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 வா.
இருக்கா?
நீ கேட்கறத கொடுக்கறது என் வேலை.
ம் ம்
ஆமா, இந்த தொழில் உனக்கு புதுசா?
ஆ சார், என்ன சொல்கிறீங்க? மேலதிகாரி சொன்னார்னு புக் பண்ண வந்தேன்.
அப்படியா?
ஆமாம் சார்.
நீ என் கமிஷனில் பங்கு கேட்பியோன்னு நினச்சேன்.
அடச்சே, நான் ஒத்துக்கிட்டதே தப்பு. இப்படி புரோக்கர் ஆக்கிட்டானே அந்த மனோகர்.
யோ, புரோக்கர்னா என்ன உனக்கு கேவலமா இருக்கா? இந்த தொழிலில் எவ்வளோ கஷ்டம் இருக்கு தெரியுமா? இதெல்லாம் பட்டாதாயா உனக்கு தெரியும். சரி, விஷயத்துக்கு வா. யார் அந்த மனோகர்? எதுக்கு உன்னை புரோக்கர் ஆக்கணும்?
புரோக்கர் ஆக்கலை, ப்ரோக்ராம் புக் பண்ண சொன்னார். அந்த மனோகர் என் மேலதிகாரி.
அவருக்கு ஒரு பொண்ணு வேணுமா?
ஏன் அதுக்கு அவன் நேரில் வர மாட்டானா? இல்லைன்னா ஃபோனில் அதை பற்றி பேசி கன்ஃபார்ம் பண்ண மாட்டானா?
பெரிய இடத்து பையன் சார், பெரிய வேலையில் இருக்காரு.
ம்
வெளியே தெரிஞ்சால் அவருக்கு அசிங்கமாயிடும்னு நினைக்கிறாரு சார்.
சரி, அவன் எந்த மாதிரி பொண்ணு கேட்குறான்?
ஒரு நாள் முழுக்க அவனோட தங்கி அவன் ஆசைப்படுற மாதிரி நடக்கணுமா?
ம் நீ ஒன்று பண்ணு, இந்தா இது என் ஃபோன் நம்பரு.
ம், சரிங்க சார்.
அவர் எனக்கு கால் பண்ண சொல்லு, நான் பேசிக்கிறேன்.
சரிங்க சார். Okay sir. ம்,
இப்போ நீ திரும்பி பார்க்காம ஓடியே போயிரு, புரியுதா?
Okay sir.
போ.
பா, இந்த விஷயத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்கா? முடியலடா சாமி.
ஹலோ, யாரு?
ஹலோ ப்ரோ, நான் மனோகர் பேசுகிறேன். காலையில் குமார் உங்ககிட்ட சொன்னானே, அந்த மனோகர் தான்.
ஓ ஓஹோ, அந்த மனோகரா?
ஆ,
சார் ரொம்ப சந்தோஷம் சார், என்னை நீங்கள் ப்ரோன்னு கூப்பிட்டதுக்கு.
எதுக்கு? இதில் என்ன சந்தோஷம் இருக்கு? எல்லாரும் சாதாரணமாக கூப்பிட்றது தானே.
சார் என்னை யாரும் சாதாரணமானவனா நினைக்கிறதில்ல, அதனால் ப்ரோன்னு யாரும் கூப்பிட்றதில்ல. சரி சார், உங்களுக்கு என்ன வேணும்?
காலையில் குமார் சொல்லியிருப்பானே.
சொன்னார் சொன்னார். உங்களுக்கு என்ன மாதிரி ஐட்டம் வேணும்? உள்ளூரா வெளியூரா, இந்தியாவா வெளிநாடா?
பெரிய லிஸ்டாக இருக்கு.
இந்த மாதிரி லிஸ்ட் இருக்கிறனால தான் என்னால் சம்பாதிக்க முடியுது. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று கேட்குறாங்க, அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அனுப்பணும்ல. உங்களுக்கு எந்த மாதிரி சார் ஐட்டம் வேணும்?
எனக்கு உள்ளூர் தான் வேணும். பார்க்க குடும்ப பாங்கா இருக்கணும், பூ போல இருக்கணும், நல்ல வாசனையா, நல்ல உதட்டோட, சிவப்பான தோலோட,
அடே அப்பா, உங்கள் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது சார். வேறு எப்படி இருக்கணும்?
மொத்தத்தில் என் பொண்டாட்டி மாதிரி இருக்கணும்.
அவ்வளோ மட்டமான டேஸ்ட்டா சார்? அதெல்லாம் பொண்டாட்டிக்கு மேலேயே இருப்பாங்க சார். உங்களுக்காக ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது, அதை அடிச்சுக்க ஆளே இல்லை
ஆ, அப்படிதான் வேணும். நாளைக்கு என்னோட பர்த்டே. அன்னைக்கு ஃபுல்லா எனக்கு கம்பெனி கொடுக்கணும். நாளைக்கு பர்த்டே மூடோட என் பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கிட்டு பர்த்டேவை கொண்டாடணும். மொத்தத்துல எனக்கு சொர்க்கத்தை காட்டணும்.
சார். நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கே அப்படி இருக்கணும் போல தோணுது சார். சார் உங்களுக்கு அவ்வளோ ரசனை சார்.
இந்த மாதிரி நான் கேட்ட டேஸ்டோட பொண்ணு இருக்கா?
இருக்கு இருக்கு. ஆனால் சொர்க்கத்தை காமிக்கணும்னா ரொம்ப செலவாகும்
எவ்வளோ வானாலும் பரவாயில்ல, மொத்தத்துல என் பொண்டாட்டியை நான் மறந்து இவளோட ஐக்கியமாகணும். எவ்வளோ ஆகணும் மட்டும் சொல்லு.
சார். 25,000 ரூபா ஆகும். இதுக்கே அவள் ஒத்துப்பாளான்னு தெரில. அவளுக்கு ஆஃபர் ரொம்ப அதிகம், அதனால் ரேட்டும் அதிகம்.
சரி, நீ கேட்கறத நான் கொடுத்துட்றேன்.
என் அக்கௌண்ட் நம்பர் அனுப்புகிறேன், அதில் பணத்தை மொத்தமாக போடுங்க. அப்போ தான் அந்த தேர் நிலைய விட்டே இறங்கும்.
சீக்கிரம் நம்பர் அனுப்புங்க ப்ரோ, உடனே பணத்தை அனுப்புறேன். ஆமா, பொண்ணு பேர் என்ன?
பப்பி பார்க்குறதுக்கு சும்மா பப்பாளி மாதிரி இருப்பா.
சரி, எங்கே அனுப்பணும்?
என் வீட்டுக்கு தான். அட்ரஸை மெசேஜ் பண்ணுறேன், அங்கே அனுப்பி வச்சிரு.
என்னது, உங்கள் வீட்டுக்கே வா?
ஆமாம் ப்ரோ,
உங்கள் பொண்டாட்டி?
பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, அதனால தான் வீட்டுக்கே வர சொல்கிறேன்.
சரி சரி, பணத்தை உடனே அனுப்புங்க. நான் பப்பியோட ஃபோன் நம்பர் அனுப்புகிறேன். கையில் பணம், அப்புறம் மடியில் பப்பி. இப்போ யார் யார் பணத்தோட சுற்றுறா?
ம்.
எல்லாம் ஆன்லைனில் புக் பண்ணி போயிட்டே இருக்காங்க.
நீ வேற எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இரு. சரி மச்சான், வரேன்டா.
ஆ சொல்லுங்கள் சார்.
யோ தங்கம், நேற்று என்ன சொல்லி காசு வாங்கின?
சார் இப்போ என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
யோ மணி 10:45 ஆயிடுச்சியா, இன்னும் அந்த பொண்ணை காணோம்.
சார் சரியாக 11 மணிக்கு பப்பி அங்கே வந்துடுவா.
இன்னைக்கு என் பர்த்டே வேற, சொதப்புன்னு வச்சுக்கோ, ஏன் உன்னை சாமி ஆடிடுவேன்.
பப்பின்னா டைமு, டைம்னா பப்பி. இப்போ கடிகாரத்தை பாருங்க, 11 ஆச்சா? இப்போ அங்கே இருப்பா.
மகனை டைமுக்கு வரல, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
சாரி விஜய், இன்னைக்கு என்னோட ப்ரோக்ராம் ஆல்ரெடி கன்ஃபர்ம்டு. நாளைக்கு வேணும்னா நீங்க ப்ரோக்ராம் வச்சுக்கலாம். ம் சரி.
ஹலோ.
மனோகர்?
ஆமாம், உள்ள வாங்க.
ஓகே.
வீடு அழகா அளவோட நல்லாதான் இருக்கு. இங்க எதுக்கு என்ன வர சொன்னீங்க? ஏன் வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல? இல்ல எங்கேயாவது ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு குடியிருக்கிற வீட்டுக்கு வர சொல்லிருக்கீங்க.
எனக்கு ஹோட்டல் ரூம்லாம் செட் ஆகாது, அங்கெல்லாம் சேஃப் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என் பர்த்டே வேறு.
ஓ,
என் ஒய்ஃப் கூட செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபீல் வேணும். அதனால தான் இங்கே கூப்பிட்டேன்.
அதுக்கு உங்க ஒய்ஃப் கூடயே என்ஜாய் பண்ணிருக்கலாமே. அப்ப எதுக்கு என்ன புக் பண்ணீங்க?
என் பொண்டாட்டி எங்கே இங்கே இருக்கா? அவள் தான் கோச்சிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாளே.
ஓ, என்ன பிரச்சனை?
தேவையில்லாமல் ஒரு சின்ன விஷயத்துக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணான். ஒரு அறை தான், ஒரே சண்டை காடாக போச்சு. எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மறுபடியும் ஒரு அறை விட்டேன், ஊருக்கே போயிட்டா.
சரியான லூசியா நீ. பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சிருக்க. அவ என்ன உனக்கு அடிமையா?
அதை விடு பப்பி,
இரியா, அந்த படத்துல இருக்கிறது தானே உன் பொண்டாட்டி? அழகா தானே இருக்கா? அவகிட்ட இல்லாதது என்கிட்ட என்ன இருக்கு? ஆ, என்ன ஏன்யா கூப்பிட்ட?
அவகிட்டயும் எல்லாம் இருக்கு. ஆனால் அதை விட உன்கிட்ட ஏதோ ஸ்பெஷலாக இருக்கு.
ம்
சரி, டைம் ஆயிடுச்சு.
ம் ம்
நான் ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். நீ பெட்ரூமில் வெயிட் பண்ணு.
ஓகே.
இந்தா காஃபி.
Oh, thank you.
நான் போட்ட காஃபி எப்படி இருக்குன்னு சொல்லு. காஃபி பிடிச்சிருக்கா? உனக்காக ஸ்பெஷலாக போட்டேன்.
ஓகே.
இதோ வரேன்.
எவ்வளோ ஆச்சுங்க?
100 ரூபாமா.
இந்தாங்க.
யோ, சீக்கிரம் வாயா, உனக்கு ஆப்பு வருது, வா வா.
என்ன?
அங்க பாரு.
ஐயோ, என்ன பண்ணுறது? அவ பார்த்துட்டானா என் வாழ்க்கையே போயிடுமே.
இப்ப என்ன பண்றது?
நீ வா வா. இதுக்குள்ள போ, இதுக்குள்ள போயிடு.
அங்கயா? சரி.
போ போ.
Hey Nimi, what a surprise.
ஏன் நான் வந்தது அவ்வளோ சர்ப்ரைஸா இருக்கா உங்களுக்கு?
அப்படி இல்லை, கோச்சிட்டு போனியே, அதான் திரும்பி வரமாட்டியோன்னு நினச்சேன்.
நான் தான் கோச்சிட்டு போயிட்டேன், நீங்களாவது வந்து சமாதானப்படுத்திருக்கலாம்ல.
அது வந்து
சரி, உங்க பர்த்டே அதுமா தவிக்க விட வேண்டாம்னு தான் வந்தேன்.
It's okay, sorry Nimi.
சரி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் காஃபி போட்டு குடிச்சிட்டு உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஐ, காஃபிலாம் வேணாம், முதல்ல பெட்ரூம் போலாம் வா.
ஏன்? இருங்க, என்னாச்சு உங்களுக்கு?
வா சொல்கிறேன்,
ஐயோ, என்ன அவசரம் உங்களுக்கு?
உட்கார்.
பாருங்க, வீட்ல ஆள் இல்லாம கப்பை எங்கெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு. என்ன வந்தது வராதமா இவ்ளோ அவசரப்படுறீங்க?
1 மந்த் தனியாக இருந்தேன், தவிக்க விட்டு போயிட்டேன், அதனால தான் அவசரம்.
அதுக்கு சண்டை போட்டு என்ன ஊருக்கு அனுப்பியிருக்க கூடாது.
கரெக்டாக நீ சொல்கிறது, இருந்தாலும்.
இருங்க இருங்க இருங்க, ஏதோ கேஸ் ஸ்மெல் வருதுல்ல?
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்ல இல்ல வருது, இருங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்லை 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 நிமி நிமி, அதெல்லாம் இல்லை நிமி, நான் சொல்கிறது கேளு நிமி, அதெல்லாம்.
இருங்க. பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல. என்ன நீங்க?
சரி போதும், வா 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 வா.
இருங்க.
ஏ
ஹே, யார் அது? என்னங்க, யார் இவ?
ஏ யார் நீ?
ஏய், வாடி வெளியில.
வா இங்க வா.
யாருங்க அது?
ஆ தெரியல, யாரும் பார்ப்போம். ஏ எப்படி வந்த?
ஏய், வான்னு சொல்றல, வா வெளியில.
ஏய் யார் நீ? இப்படி வா,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வா
கூப்பிடுறோம்ல, வா வா.
வா.
என்ன விடுங்க ப்ளீஸ், என்ன விடுங்க.
யார்டி நீ? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா அம்மா என்ன விட்டுருங்கம்மா ப்ளீஸ்மா. ரொம்ப நேரமா இந்த வீட்டை நோட்டும் பார்த்துட்டு இருந்தேன். சார் கதவை திறந்து விட்டுட்டு குளிக்க போறத பார்த்தேன்னா ஏதாவது சுட்டுட்டு போலான்னு உள்ள வந்தேன். அதுக்குள்ள சார் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. நீங்களும் பின்னாடியே வந்துட்டீங்க.
ஆனா உன்னை பார்த்தா திருடி மாதிரியே தெரியலையே.
Please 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 please, சொல்லிடாத சொல்லிடு.
பார்த்தா தெரியாதுங்க, பழகுனாதான் தெரியும். நான் திருடிதாம்மா.
என்ன சொல்றா இவ?
என்ன விட்டுருங்கம்மா ப்ளீஸ்மா. நான் புள்ள குட்டிக்காரிம்மா, விட்டுருங்கம்மா. சார் சொல்லுங்க சார்.
என்ன அது?
ப்ளீஸ் ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, நான் போயிடுறேன்.
என்ன பேசிட்டு இருக்கா?
ஏ ஏ எங்க வர்ற?
ஏங்க
நிமி நீ இரு, நான் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துட்டு வரேன்.
வேணாங்க, விடுங்க விடுங்க, இங்க வாங்க. பாவம் புள்ளக்குட்டிக்காரி, போட்டு விட்டுருங்க.
நீ ரொம்ப நல்லவன் நிமி.
உங்களை காட்டி கொடுக்காம தான் திருட்டு பட்டம் வாங்கிட்டு போறாளே, அவதாங்க நல்லவ.
சரி நீ போய் காஃபி போடு, நான் போய் தம் அடிச்சுட்டு வரேன்.
ம்.
ஹலோ
ஹலோ. ஆ பப்பி, எதுவும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லையா?
எப்படியோ நான் காப்பாத்திட்டேன். ரொம்ப ரொம்ப thanks. உன்னை லைஃப்பில் மறக்க மாட்டேன்.
யோ, என்ன மறக்கணும் யா? உன் பொண்டாட்டிய தான் நீ மறக்க கூடாது. அவ நல்லவ, குடும்பத்துக்கு ஏத்தவ அவதான். இப்படி ஒரு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு ஏன் என்ன மாதிரி பொண்ணுங்க பின்னாடி சுத்துற? இனிமேலாவது நல்லவனா நடந்துக்கோ, புரியுதா?
ஷோர்.
<laughs>